Welcome to moshi's kiladi kitchen. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான டி-கடை சுவீட் போண்டா தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்பயும் இந்த போண்டாவை நீங்கள் கடைகளில் தான் வாங்கி சாப்பிட்றீங்கன்னா ஒரு முறை நான் சொன்ன அளவுகளை பயன்படுத்தி வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப எண்ணெயும் குடிக்காதுங்க, டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான ஸ்வீட் போண்டா ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த போண்டா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவு இருக்குங்க. இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் போல் ரவை சேர்த்துக்கோங்க. நான் வறுக்காத ரவை தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் இனிப்புக்காக முக்கால் கப் அளவுக்கு பவுடர் பண்ண சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு சர்க்கரையை அளந்தெடுத்து மிக்சி ஜாரில் பவுடர் பண்ணி அளந்து சேர்த்திங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு இருக்குங்க. இப்போ இதில் அரை டீஸ்பூன் உப்பு, போண்டா சாஃப்டாக வரதுக்காக அரை டீஸ்பூன் போல் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடாவை ஸ்கிப் பண்ண வேண்டாம். வாசனைக்கு அரை டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள், கடைசியாக இதில் கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து புளிப்பாக இருக்கக்கூடாதுங்க. ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்து மாவோட எல்லா பகுதியிலையும் தயிர் நல்லா கலந்து வர மாதிரி கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எந்த கப்பால் மாவு எடுத்தீங்களோ அதே கப்பாலே அரை கப் அளவுக்கு தண்ணி அளந்து எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே கட்டிப்படாமல் மாவு ஈவனாக மிக்ஸ் ஆகி வந்துடுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி அடித்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் போண்டா வந்து மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் வருங்க. இப்போ பாருங்கள், மாவை ஒரு ஏழு நிமிஷத்துக்கு நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி லூஸான பக்குவத்தில் இருந்தால் தான் நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கும் போது ரவை ஊறி வர்றதுக்கும் கரெக்டாக இருக்குங்க. இப்போ மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் இதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணிடலாங்க. ரவை நல்லா ஊறி மாவு இன்னுமே இறுக்கமாக இருக்கும். ஒரு தடவை ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இட்லி மாவை விட நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு போண்டா எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது எண்ணெய் குடிக்காமல் சூப்பராக வருங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு அதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெயை நல்லா சூடு பண்ணிடுங்க. சூடு பண்ணிவிட்டு அடுப்பை சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு இப்போ மாவை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிள்ளி எண்ணெயில் போட்டுக்கோங்க. நான் குழிவான கடாயில் போட்டதுனால போண்டா எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிச்சுங்க. நீங்கள் கொஞ்சம் அகலமான கடாய் எடுத்துகிட்டு அதில் போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா குண்டு குண்டாக ஒட்டாமல் சூப்பராக வருங்க.
போண்டாவை எண்ணெயில் போட்ட உடனே கரண்டி போட்டு கலந்து விட வேண்டாங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு போண்டா எல்லாம் நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். கடாய் மட்டும் கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் ரொம்ப குழிவான கடாயில் போட்டதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிச்சு. பட் டேஸ்ட் வைஸில் மாறவே மாறாதுங்க. நான் சொன்ன அளவுகளை பயன்படுத்தி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் வருங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சு நல்லா திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒன்று போல் நல்லா கலர் மாதிரி வந்துடும். இந்த அளவுக்கு நீங்கள் கலர் மாதிரி வந்ததும் எண்ணெயிலேருந்து தனியாக போண்டாவை வடித்து எடுத்துருங்க. இதே மாதிரியே மிச்சம் இருக்கிற மாவுலேயும் நீங்கள் போண்டாவை போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு. நான் இதே மாதிரியே எல்லா போண்டாவையும் சுட்டு எடுத்துட்டேங்க. கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நான் அழுத்தி காமிக்கிறேன், கொஞ்சம் கூட விரல்களில் எண்ணெய் ஒட்டவே இல்லை. அதே மாதிரி நான் பிச்சு காமிக்கும் போதும் கொஞ்சம் கூட உள்ளேயும் எண்ணெயே இருக்காது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் moshi's kiladi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.